அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா. அரபு மொழி கற்றுக்கொள்வதற்காக உயர்ந்த லட்சியத்தில் நாம் எல்லாம் ஒன்று கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய வகுப்பு எந்த புத்தகம் அப்படின்னு சொன்னால் அஸ்ஸர்ஃப். இந்த புத்தகம் நீ பார்க்க போகிற புத்தகம் என்னதுங்க? அஸ்ஸர்ஃப். சலாசத்து குதுப் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று புத்தகங்கள் உள்ளடக்கிய அதில் முதலாவது புத்தகமாக இருக்கக்கூடியதான் அஸ்ஸர்ஃப். சர்ஃப்னால என்ன அர்த்தம்? திருப்புதல் அப்படின்னு அர்த்தம். சர்ஃப்னாலே ஒரு ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு மாற்றுவது. எதை நம்ம மாற்றுவோம் சொல்லுங்க? ஆ, புக்கையா அர்த்தத்தையா? தெளிவா சொல்லுங்க. ஒரு ஃபியலை ஒரு நிலையிலிருந்து மற்ற நிலைக்கு மாத்துறோம். ஒரு ஃபியலை அர்த்த ரீதியாகவும் சரி வடிவ ரீதியாகவும் சரி மாத்துறோம். எதுலேருந்து எதுக்கு மாத்துறோம்? காலங்கள் ரீதியா
கடந்த காலத்திலிருந்து நிகழ்காலம், நிகழ்காலத்திலிருந்து எதிர்காலம்.
கடந்த காலத்திலிருந்து நிகழ்காலம், நிகழ்காலத்திலிருந்து எதிர்காலம் மாற்றுவதற்குண்டான பாடம் தான் இந்த பாடம். அப்போ அந்த அந்த வரிசையில் நம்ம வந்து இந்த சர்ஃபு சம்மந்தமாக படிக்கும்பொழுது இறுதியாக நம்ம என்ன பார்த்தோம்னு சொன்னோம்னா, எப்படி ஒரு ஜும்லா நம்ம உருவாக்கும் பொழுது ஒரு கான்வர்சேஷனுக்கு மிக முக்கியமானது, நம்முடைய பேச்சுகளில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா வினைச்சொல். வினைச்சொல்ல தான் நம்ம என்ன சொல்லுவோம் அரபியில்? ஃபியல். அந்த ஃபியல் சம்பந்தமான அறிவு இருந்தால் தான், நாலேஜ் இருந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், அரபியை நம்மளால் பேச முடியும். நீ உதவி செய்தாய், அதை நம்ம எப்படி சொல்லுவோம்? நசர்த்த அப்படின்னு சொல்லுவோம். நசரங்கிற ஒரு ஃபியல், அதை நம்ம வந்து அந்த ஃபியலை அதை நம்ம வந்து எதிர்உள்ளவராக மாற்றணும். அது எப்படி? அது சம்பந்தமான கலைகள் தான் இது. அதை நம்ம முன்னாடி ஆரம்பத்தை அழகாக தெளிவாக படித்தோம். பதினாலு வடிவம் தான். இந்த பதினாலு வடிவத்தை நாம் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் என்னாகும்? இந்த பதினாலு வடிவத்தை நம்ம படிச்சிட்டோம்னா நம்ம வினை சொல்களில் மனனம் செய்ய மனனம் செய்ய மனனம் செய்ய அந்த நிலைக்கு நம்மளால் மாற்ற முடியும். இது புரியலன்னு சொன்னால் முன்னாடி உள்ள அந்த காணொலியை நம்ம பார்த்துருக்கணும். அதை நம்ம ரிவைஸ் பண்ணியிருந்தால் தெளிவாக தெரியும். சரிங்களா? தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போது பதினாலு சீகா, பதினாலு வடிவம் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். பதினாலு வடிவம் நம்ம சொன்னோம். என்னென்ன வடிவம் சொல்லுங்க பார்ப்போம்.
அதை அப்படியே ம ஓரலாக மனப்பாடம் பண்ணிட்டு வாங்கங்கிற அந்த வகுப்புலையும் நம்ம சொன்னோம். அதே வடிவத்தை மாதிரி சில ஃபியல்களை நம்ம கொடுத்தோம். அக்கலை, நசர, வரப, இது நீங்கள் என்ன பண்ணுங்க, இதே மாதிரி சாம்பிளாக வச்சு நீங்கள் மாற்றிட்டு வாங்க, அர்த்தத்தோடு நீங்கள் எழுதுங்க அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். எழுதியிருந்தோம்னு சொன்னால் பெரிய பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபயலை உள்ள அந்த பேசிக்கான அந்த நம்ம உதாரணமாக கொடுக்கப்பட்டதை நீங்கள் அதை சர்வ் செய்யுங்க பாப்போம். சர்வ் செய்யுங்கன்னா மாற்றுங்க, நிலையை மாற்றுங்க. அவன், அவர்கள் இருவர்கள், அவர்கள் பல பல ஆண்கள் அப்படின்னு சொல்லி மாத்திரம் பார்த்தீங்கன்னா ஐயா சர்ஃப் சொல்லுங்க பார்ப்போம். ஃபஅல, ஃபஅலா, ஃபஅலு, ஃபஅலத், ஃபஅலதா, ஃபஅல்ன, ஃபஅல்த. ஃபஅல்னா சொல்லக்கூடாது, ஃபஅல்ன. ஃபஅல்னானா நாங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இது வந்துடும். ஃபஅல்ன வேற, ஃபஅல்னா வேற. ஃபஅல்த, ஃபஅல்துமா, ஃபஅல்தும், ஃபஅல்தி, ஃபஅல்துமா, ஃபஅல்துன்ன, ஃபஅல்து, ஃபஅல்னா. இந்த வடிவத்தை மனப்பாடம் பண்ணிட்டோம்னா எந்த ஃபேலை கொண்டு வந்தாலும் நம்ம என்ன பண்ண முடியும், மாற்ற முடியும். இப்போ நசர அப்படிங்கிற அந்த ஃபேலை நம்ம எடுத்துட்டோம், மூணு எழுத்து. இப்போ இது இப்படி இதில் அப்ளை பண்ணும் பொழுது எக்ஸ்ட்ராவாக வரக்கூடிய நம்ம சொல்லிட்டோம், ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா சொல்லி கொடுத்தோமா இல்லையா? அதை தாண்டி எக்ஸ்ட்ரா வரக்கூடிய அலிஃபுல் இஸ்னைன் இருமை குறிக்கக்கூடிய, வாவு ஜமா பன்மையை குறிக்கக்கூடிய, தா உ தனீஸ் அதாவது பெண்பாலை குறிக்கக்கூடிய தா, அதே மாதிரி தான் பெண்பாலையும் அதை போன்ற இருமை குறிக்கக்கூடிய, எது எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபியலுடைய எழுத்தை தாண்டி எக்ஸ்ட்ராவாக வந்திருக்கிறது என்ன, அதை நம்ம தெரிஞ்சிட்டோம்னா மற்ற ஃபியலை நம்மளால போட முடியும். இப்போ நசர அப்படிங்கிற அந்த ஃபியல் எடுத்துட்டோம்னா நசரவுடைய ஃபா கலிமா என்ன? நா நூன். நசருடைய ஐன் கலிமா என்ன? ஸ்வாது. நசரவுடைய லாம் கலிமா என்ன? ரா. அப்ப அந்த ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமான்னு ஒரு ஃபேலுக்கு நம்ம பிரித்து அறிந்து அதோடு எக்ஸ்ட்ராவாக நம்ம சில அந்த யாரை குறிக்கிறோமோ அதனுடைய அடையாளத்தை இணைக்கும் பொழுது நம்மளால சர்வ் செய்ய முடியும். சரிங்களா? இப்ப நசரன்னா என்ன அர்த்தம்? அவன் ஒரு ஆண் உதவி செஞ்சான், அந்த நிலையில அது அந்த ஸ்டேட்ல இருக்குது. அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்தார்கள் ஏழைகளுக்கு. அவங்களாம் வந்து ரொம்ப கஷ்டப்படும் பொழுது ஏழைகளுக்கு உதவி செஞ்சாங்கப்பா. இப்ப நசரன்னு சொல்ல முடியுமா? அப்ப மாற்ற வேண்டியது இருக்குது. அப்ப கூட நம்ம தமிழ் என்ன சொல்லுவோம்? அவன் உதவி செய்தான். இப்ப நான் பல நபர்கள் உதவி செஞ்சாங்க எப்படி நம்ம சொல்லுவோம் தமிழ்ல? தமிழ்ல எப்படி சொல்லுவோம்? அவர்கள் எல்லாருமே, அவங்க எல்லாருமே புழக்கத்துல நம்ம சொல்லுவோம், அவங்க எல்லாமே அவங்க எல்லாமே உதவி செஞ்சாங்க. அதே ஒரு தமிழ்ல சொல்ற மாதிரி ஒரு ஒரு ரொம்ப இந்த புக்கில் எழுதுன மாதிரி எப்படி எப்படி சொல்லுவோம்? அவர்கள் பல நபர்கள் உதவி செய்தார்கள் சொல்லுவோமா இல்லையா? அப்ப அவர்கள் அவன் மாறுதா இல்லையா? அப்ப அரபியில மாறணுமா இல்லையா? அப்போதானே புரியும். அத சொல்றாங்க. அப்ப எப்படி சொல்லணும்? நசரு, சரிங்களா? ஏன் ஃபஅலு அதனுடைய வடிவம் ஃபஅலுங்கிற அந்த வாவு ஜமா இறுதியில இணைந்தால் மட்டும்தான் பன்மையான அர்த்தத்தை கொடுக்கும். நீ ஒரு ஆண் உதவி செஞ்சாப்பா, நீ நீ ஒரு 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 நமக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஒரு ஆண், சரிங்களா, ஒரு மேல் ஜெண்டர், நீங்க உதவி செஞ்சீங்க, நான் ரொம்ப கஷ்டப்படும் போது நீங்க உதவி செஞ்சீங்க, எப்படி சொல்லுவோம்? அப்ப என்ன படிச்சோம்? தா. இந்த தா வந்து எதோடு இணையுதோ எதிர் உள்ள ஆணை குறிக்கும். நசர்த்த, அந்த தா வரும் பொழுது முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன் செய்யும், படிச்சோம். நசர்த்த. ஒரு பெண்ணா இருக்கிறாங்க நம்ம உறவினர்கள்ல, அப்போ நசர்த்தி, நீங்கள் பல ஆண்கள், நீங்க தான் உதவி செஞ்சீங்க, நீங்க ஜமாத்தரா இருக்கக்கூடிய நீங்க தான் உதவி செஞ்சீங்க அப்படிங்கும்போது நசர்த்தும், நசர்த்தும். ஓகேவா? அப்ப பாருங்க, ஒரு ஃபியல நிலையை மாத்தணும்னா இந்த சிம்பிள்ஸ் தான், இந்த அலாமா, இந்த அடையாளம் தான். இதை வச்சு நம்ம ஒரு ஃபியலை மாத்திட்டோம்னா ரொம்ப சிம்பிள், ஈஸியா இல்லையா? சிம்பிள்ஸ் மனப்பாடம் பண்றது கஷ்டமா? யோசிச்சு பாருங்க. என்ன, எதுவுமே போடாட்டி அவன் அர்த்தம் வந்துடும். பக்கத்துல ஒரு அலிஃபை நீட்டி விட்டீங்கன்னா இருவர்னு அர்த்தம் வந்துடும். ஒரு வாவை சுக்குன்னு வச்சு போட்டு முன்னா வம்மா வச்சுட்டீங்கன்னா பல ஆண்கள்னு சொல்லி குறிக்க வரும். அதுக்கடுத்து இப்படி ஒரு தா போட்டு சுக்குன்னு வச்சுட்டீங்கன்னா ஒரு பெண்ணை குறிக்கும், அவள் ஒரு பெண். அதே மாதிரி தா, நூன், தா, துமா, தும், தி, துமா, துன்ன, து, நா. இதுதான் சிம்பிள். ஒரு கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய நம்ம வினைச்சொல் மாற்றுவதற்குண்டான அடையாளங்கள் இது மட்டும்தான். இதை மனப்பாடம் செஞ்சுட்டாலே எவ்வளவு ஃபெயில் இருந்தாலும் போட்டுடலாம். அமர அப்படின்னு என்ன அர்த்தம்? கட்டளை இட்டான். அமர எந்த ஸ்டேட்ல இருக்கு? அமர எந்த ஸ்டேட்ல இருக்கு? மாதியில. அவன் ஒரு ஆண், அவன் ஒரு ஆண் கட்டளை இட்டான், கடந்த காலத்துல இருக்கு. இப்ப நீங்க இத நீங்க கட்டளை, நீங்க தான் கட்டளை இட்டீங்க அப்படிங்கிறோம். அப்ப எப்படி சொல்லுவோம்? நீங்க தான் கட்டளை இட்டீர்கள், நீங்கள், அதாவது எதிர் உள்ள ஒருத்தர் தான் இருக்காரு, நீங்க தான் கட்டளை இட்டீங்க அப்படிங்கிறதுக்கு எப்படி சொல்லுவோம்? அமர் தும்னா நீங்கள் பல ஆண்கள், நீங்க என்ன ஒரு ஒருத்தர் தான் சொல்றேன். அமர்த்த, அமர்த்த, சரிங்களா? எதிர் உள்ள ஒரு பெண்ணா இருக்கிற நீங்க தானே கட்டளை இட்டீங்க அப்படிங்கிற அப்பனா அமர்த்தி, அமர்த்தி, நீங்கள் பல, நீங்க தான்ப்பா சொன்னீங்க, நீங்க தானே இப்படி சைன் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி பல அமர்த்தும்.
அமர்த்தி அமர்த்தும்
ஓகேவா? அவங்க தான் சொன்னாங்க, அவர்கள் தான் கட்டளையிட்டார்கள் அப்படின்னா
அமர்த்தூமி அமர்த்தும்
அவர்கள் பல ஆண்கள் கட்டளையிட்டார்கள். அமர்த்துவா, அமர்த்துவா, அமர்த்துனா நான் கட்டளையிட்டேன். அவர்கள் பல ஆண்கள் கட்டளையிட்டார்கள். அமரு, அமரு மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஃபேலுடைய சிம்பிளை மறந்துட்டோம் பாருங்க. அமர்த்துங்கிறது நான் கட்டளையிட்டேன். அப்ப நமக்கு இன்னும் நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்கு? உறுதி செய்ய வேண்டியது இருக்கு. ஒரு ஃபேலை சொன்னோம்னா அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்தார்களா டக்குன்னு சொல்லணும். டக்குன்னு சொல்ற அளவுக்கு என்ன செய்யும்? ரொம்ப சிம்பிள் தான். நம்ம அன்னைக்கு படிச்சுட்டப்போ தெரிஞ்சதா இல்லையா? இவ்வளோ இலகுவான முறையில் சர்ஃப் படிக்க முடியுமா? முடியும். ஆனால் அந்த இலகு நம்ம பலகீனமாகவும் ப அதை வந்து ரொம்ப வெயிட் ஆக்குவோம். எப்போ தெரியுங்களா? பார்க்காம பார்க்காம தூரமாக வச்சு தூரமாக வச்சு இந்த நோட்டை பார்த்தாலே ஒரு பயம் வரும். ஆ அதனால தான் நிறைய பேர்த்துக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னால் எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. வெளியே யார் வந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லுவாங்க. ஆனால் கல்வி சபையை பார்த்தா ஒரு நடுக்கம் வந்துடும். குரானை பார்த்தா நடுக்கம் வந்துடும். குரானுடைய வசனத்தை தாக்கத்தினால இல்லை, அது குரானை ஓத முடியுமான்னு பயத்திலேயே என்ன ஆயிடுவாங்க, பயப்படுவாங்க. இப்போ காரணம் என்னன்னா நம்ம அதை பல ரொம்ப கஷ்டமாக்குறது நம்ம தான் அது. சரிங்களா? அது புரிஞ்சுக்கோங்க. இப்போ குலாசாவா ஒரு சின்ன கான்செப்ட் சொல்லி இந்த கிளாஸை முடிச்சுக்கலாம். அப்போ நம்ம வந்து செயல்களை பாசிட்டிவாக சொல்கிறோமே, அவன் உதவி செஞ்சாங்க, அவன் படித்தாங்க, அவன் தூங்கினாங்க, சாப்பிட்டாங்க. வாழ்க்கையில் நம்ம எல்லாமே பாசிட்டிவாக தான் பயன்படுத்துவோமா? எத்தனையோ நபர்கள் நான் செஞ்சு தரேன் அப்படிம்பாங்க, அப்புறம் செய்ய மாட்டாங்க. எத்தனையோ நபர்கள் வாக்களிச்சுட்டு தராமல் இருப்பாங்களா இல்லையா? எழுதுவேம்பாங்க, எழுத மாட்டாங்க. அப்போ அதுக்கு ஒரு நெகட்டிவான வேர்டு தேவைப்படுது. நெகட்டிவ்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அதுக்கு எதிர்மறையாக இருக்கக்கூடியது. செஞ்சனா இப்போ செய்யலைன்னு அர்த்தம். அவன் செஞ்சான் அப்படிங்கிறது பாசிட்டிவ். நெகட்டிவ்னா அவன் செய்யவில்லை. அவர் இரு ஆண்கள் படித்தார்கள், அதனுடைய நெகட்டிவ் என்னதுங்க? தமிழ்லே கேட்கிறேன்.
அவர்கள் பலரும் படிக்கவில்லை.
இரு ஆண்கள் படிக்கவில்லை, அவர்கள் பல ஆண்கள் படித்தார்கள், அது நெகட்டிவ். படிக்கவில்லை, படித்தார்கள். இந்த செயல் நடந்திருக்குது, செயல் நடந்திருக்குது, அதுக்கு பேர் முஸ்பத்துன்னு சொல்லுவாங்க. செயல் நடந்தது. அந்த ஃபர்ஸ்ட் பக்கத்துடைய ஹெட்டிங் மேல பாருங்க, அல் மாதி ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் அல் மாதி மஅரூஃப் அல் முஸ்பத்துன்னு போட்டிருக்கா. அல் மாதின்னு சொன்னா கடந்த காலம், மஅரூஃப்னா அறியப்பட்ட கடந்த காலம். அந்த செயலை யாரு செய்யறான்னு தெரியும். சரிங்களா? அது என்னங்க செயல் யாரு செய்யறான்னு தெரியும் தெரியாது. சில நேரங்களில் சில செயல்கள் தெளிவா தெரியும். சரிங்களா? அவர் தான் உதவி செஞ்சாரு, அவர் தான் உதவி செஞ்சாரு. சிலர் உதவி சொல்லாம செஞ்சுட்டு போவாங்க, அவர் உதவி செய்யப்பட்டார், யாரோ ஒருத்தர்னால உதவி செய்யப்பட்டிருக்கிறார். அப்படியான ஃபேல் அரபியில் இருக்கு, அதை நம்ம படிப்பு, அதுக்கு பேர் மஜ்ஹூல்னு சொல்லுவாங்க. இங்க நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது அந்த பாடத்துடைய தலைப்புல பாருங்க, அல் மாதி மஅரூஃப், செயல் யார் செஞ்சான்னு தெரியுது. அந்த தெரிஞ்ச செயல் முஸ்பத்தா மன்ஃபியா, பாசிட்டிவா நெகட்டிவா, அதை அந்த தலைப்புல தலைப்புல சொல்றாங்க. அது எத்தனாவது பக்கம் பாருங்க, பதி மூணாவது பக்கம். அந்த புக் புத்தகத்துடைய சலாசத்து குத்துபுங்கிற அந்த புத்தகத்துடைய பதிமூணாவது பக்கத்துல மேல ஹெட்டிங் பார்த்தீங்கன்னு சொன்னா அல் மாதி என்ன அர்த்தம்? இறந்த காலம். அல் மஅரூஃப் அந்த இறந்த காலத்துல கடந்த காலத்துல அந்த செயல் செஞ்சானா இல்லையா, அது யார் செஞ்சாங்கிறது தெரியும். அவன் படித்தான், அவன் தாங்க படிச்சான் தெரியும், சரிங்களா? அவன் உதவி செஞ்சான், அவன் தான் தெரியும். அதே மாதிரி முஸ்பத் அப்படின்னா பாசிட்டிவ், அந்த செயல் நடந்தது. மன்ஃபினா நெகட்டிவ், நடக்கல. அந்த செயல் நடந்துச்சுன்னா முஸ்பத் போடணும், சரிங்களா? அப்ப நம்ம வந்து கடைசி கிளாஸ்ல பார்த்து முஸ்பத்தான ஃபெயில் தான் பார்த்தோம். முஸ்பத்தான ஃபெயில், பாசிட்டிவான ஃபெயில் தான் பார்த்தோம். நெகட்டிவ் நம்ம பார்க்கல. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிள். நெகட்டிவ்க்கு என்னங்க சொல்லுவீங்க அரபியில? மன்ஃபி. அப்ப இப்போ நீங்க அந்த நெகட்டிவான அந்த பேஜுடைய ஹெட்டிங்கை படிங்க. அல் அல் மாதி அல் மஅரூஃப் அல் மன்ஃபின்னு போட்டிருக்காங்க.
الماضي المنفي.
அப்போ ஃபர்ஸ்ட் உள்ள பக்கத்து பக்கத்துக்கும் இந்த உள்ள பக்கத்துக்கும் ஹெட்டிங் வித்தியாசம் வருது. அப்படியே அந்த ஹெட்டிங் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபயல ஃபயலா ஃபயலுக்கு முன்னாடி மா மாமான்னு போட்டிருப்பாங்க. அதுதான் அங்க வித்தியாசம், சரிங்களா? அல் மாதி மஅரூஃப் மன்ஃபின்னு சொன்னா அந்த செயல் நடக்கவில்லை, அந்த செயல் நடக்கவில்லை. அது யார் அவரு செய்யாம போனாருன்னு நமக்கு தெரியும், சரிங்களா? அவரு தாங்க, அவரு உதவி செய்யல, அவரு சாப்பிடல, வந்தாரு கல்யாணத்துக்கு வந்தாரு, சாப்பிடலையே, கல்யாணத்துக்கு வந்தாரு சாப்பிடாம தானே போனாரு, வந்தாரு அந்த சாப்பிடுதல்ங்கிறது செய்யாம போயிட்டாரு. அப்போ அக்கலைன்னு சொன்னா வந்தாரு, ஃபர்ஸ்டா கல்யாணத்துல போய் சாப்பிட்டாரு, அக்கலை ஆஹ் அக்கலை சாப்பிட்டார், சாப்பிடலங்க அப்படின்னு இருக்கா இல்லையா? அதுக்கு முன்னாடி ஒரு மாவை போட்டுருங்க. மாவை போட்டுட்டோம்னா இல்லைன்னு ஆயிரும். ஃபேலுக்கு முன்னாடி அந்த மாவு வரும் பொழுது இல்லை என்கின்ற பொரு அர்த்தத்தை தரக்கூடியதாக மாறிவிடும். மா அக்கல, மா ஃபஅல, மா ஃபஅலனா
அவர் செய்யவில்லை,
அவர் செய்யவில்லை. அது மா நசர அப்படின்னா அவர் உதவி செய்யவில்லை.
அவர் உதவி செய்யவில்லை,
மா அக்கல அப்படின்னா சாப்பிடவில்லை.
அவர் சாப்பிடவில்லை,
அதுக்கடுத்து மா வரப, வரப ஃபேல் சொன்னோம், அவர் அடிக்கவில்லை.
அவர் அடிக்கவில்லை.
வரப அவர் வரப முஹம்மத் அஹ்மது, அஹமதை முஹம்மது அஹமதை அடித்தார், சரிங்களா? மா வரப முஹம்மது அஹமத், அது முஹம்மது அஹமதை அடிக்கலையே, சரிங்களா? அப்ப இந்த நெகட்டிவான வேர்ட்ஸ் நமக்கு தேவைப்படுது, அதான் அங்க சொல்லி கொடுக்குறாங்க. ரொம்ப சிம்பிள். நீங்க படிச்சதை ஃபர்ஸ்ட் அதை அப்படியே அப்ளை பண்ணுங்க. ஃபயல ஃபயலா ஃபயலு ஃபயலத் ஃபயலத்தா ஃபயல்ன ஃபயல்த ஃபயல்துமா ஃபயல்தும் ஃபயல்தி ஃபயல்துமா ஃபயல்துன்ன ஃபயல்து ஃபயல்னா. இந்த ஸ்பீடு நமக்கு வரணும். எந்த அளவுக்குன்னு சொன்னா படிக்கிற காலத்துல சொல்லுவாங்க, எந்த வார்த்தையை போட்டாலும் அந்த இது நமக்கு வரணும்.
சரிங்களா? எந்த வார்த்தையை அதில் போட்டாலும் அதோட தமிழ் வார்த்தை போட்டாலும் வரணும். டேபிள் டேபிளா டேபிளு டேபிள் டேபிளத்தா டேபிள்ல, அந்த அளவுக்கு மண்டையில் உட்காந்துடணும். டேபிள் த டேபிள் துமா டேபிள் தும் டேபிள் தி டேபிள் துமா டேபிள் துண்ண டேபிள் து டேபிள்னா. போர்டுக்கு எப்படி சொல்லுவீங்க? போர்டு போர்டா போர்டு. இப்போ என்ன இதை கான்செப்ட்னா, இதுதான் இந்த ஃபேலுடைய அதிகப்படியாக இணைந்து வரக்கூடிய சிம்பிள்ஸ். மனப்பாடம் பண்ணணும். இல்லைன்னா வைங்களேன், இந்த ஃபயலவை தாண்டிட்டோம்னா அப்படி நெடுங்க ஆரம்பிச்சிருவோம். அது ஃபயல் துமூனி அப்படின்னு சொல்லி நம்ம புதுசாக நம்ம உருவாக்குவோம், அல்லது நமக்கு வராதது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப எந்த வார்த்தையை போட்டு கேட்டாலும் அதை நம்ம வந்து இணைச்சு சொல்ற அளவுக்கு வந்துடணும். சரிங்களா? ஃபெயில் வேறு, அதோட இணைந்து வந்திருக்கக்கூடிய அந்த சிம்பிள்ஸ், அதுக்கு தனி பேர் இருக்கு, முத்தசிலானது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதை நம்ம படிப்போம். அது வேறு, அதை நம்ம பிரிக்க தெரியணும். சரிங்களா? இப்போ பாருங்க, நீங்க படித்த அதே ஃபேலுக்கு முன்னாடி மா மா மான்னு போட்டுட்டீங்கன்னா என்ன அர்த்தத்தை கொடுக்கும்னா, பக்கத்துல எல்லாத்துக்கும் நான் அர்த்தம் எழுத மாட்டேன், சிம்பிள் தானே. சரிங்களா? ஒன்னே ஒன்று எழுதிக்கிறேன் உதாரணம், அவன் ஒரு ஆண் செய்யவில்லை. இது நம்ம நார்மலாக ஃபஅலன்னு சொன்னா அவன் ஆண் செய்தான்னு சொல்லுவோம். மா ஃபஅலனா அவன் ஒரு ஆண் செய்யவில்லை. இப்போ நீங்களே அர்த்தம் வைப்பீங்க பாருங்க. மா ஃபஅலா அப்படின்னா அவர்கள் இரு ஆண்கள் செய்யவில்லை.
அவர்கள் இருவர் செய்யவில்லை. செய்யவில்லை.
அஹ்சன்த். மா ஃபஅலு,
அவர்கள் பல ஆண்கள் செய்யவில்லை.
மா ஃபஅலத்,
அவர்கள் அவள் ஒரு பெண் செய்யவில்லை.
அவள் ஒரு பெண் செய்யவில்லை. ஃபஅலத் வரணும். மா ஃபஅலதா,
அவர்கள் இரு பெண்களும் செய்யவில்லை.
மா ஃபஅல் ஃபஅல்ன, மா ஃபஅல்ன,
அவர்கள் பல பெண்கள் செய்யவில்லை.
மா ஃபஅல்த,
நீ நீ ஒரு ஆண் செய்யவில்லை.
மா ஃபஅல்துமா,
நீங்கள் இரு ஆண்கள் செய்யவில்லை.
மா ஃபஅல்தும்,
நீங்கள் பல ஆண்கள் செய்யவில்லை.
மா ஃபஅல்தி, மா ஃபஅல்துமா,
நீ ஒரு பெண் செய்ய செய்யவில்லை. நீங்கள் இரு பெண்களும் செய்யவில்லை.
மா ஃபஅல்துன்ன, மா ஃபஅல்து, மா ஃபஅல்னா.
நீங்கள் பல பெண்களும் செய்யவில்லை. நான் செய்யவில்லை. நாங்கள் செய்யவில்லை.
நான் படிக்கவில்லைங்கிறதுக்கு எப்படி சொல்லலாம்? கரஅனா படித்தான். சும்மா உங்களுக்கு நான் சொல்றேனே, கரஅனா படித்தான். நான் படித்தேங்கிறத ஃபர்ஸ்ட் சப் செய்யுங்க. நான் படித்தேன்,
நான்
மாவள விட்டுருங்க, பாசிட்டிவாகவே நான் படிச்சேங்க அப்படிங்கிறதுக்கு கர டக்குன்னு இதை அப்ளை பண்ணுங்க.
قرأت.
கரஅத்து நான் படித்தேன். நான் படிக்கல உஸ்தாத் லாஸ்ட் கிளாஸ்லாம் மா கரஅத்து.
ما قرأت.
இந்த வார்த்தை நமக்கு ரொம்ப தேவைப்படும். இந்த வார்த்தை நமக்கு ரொம்ப தேவைப்படும். அப்படிதானே போயிட்டு இருக்கு. மா கரஅத்து நம்ம பெரும்பாலான கேள்விகளுக்கு படிக்கல உஸ்தாத், மா கரஅத்து. அப்ப மா கரஅத்துவா கரஅத்துவாங்கிறது நீங்க தான் முடிவு எடுக்கணும். சரிங்களா? இங்க மூணு அந்த நோட்டு அடுத்த கிளாஸ்ல திறந்தேன்னு சொன்னோம்னா மா கரகத்துல தான் இருப்போம். இப்போ எப்போ கரகத்துவாக மாறணும், அதுக்கடுத்து நிறைய இருக்குது இன்ஷா அல்லாஹ். சரி, அப்போது இன்ஷா அல்லாஹ் இந்த நீங்கள் நம்ம பார்த்த கான்செப்ட் என்னன்னு சொன்னோம்னா, சர்ஃபில் பாசிட்டிவ் நம்ம பார்த்துருக்குறோம், அது சிம்பிள்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம். அதன் தொடர்ச்சியாக அதை நெகட்டிவாக மாற்றுறது எப்படி அப்படிங்கிறத பார்த்தோம். ஹெட்டிங் குறிப்பாக முஸ்பத் மன்ஃபி மறந்துடாதீங்க. அடுத்தடுத்து நம்ம எக்ஸசைஸ் போக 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 அந்த அல்மாதி மஅரூஃப் மஜ்ஹூல், அல்மாதி மஜ்ஹூல் முஸ்பத், அல்மாதி மஜ்ஹூல் மன்ஃபி மாறிக்கிட்டே போகும். சரிங்களா? இது கஷ்டமான பாடம்னு சொல்லுவாங்க. கஷ்டம் இல்லை, நடத்துகிற மாதிரி படிக்கிற மாதிரி படித்தால் நம்ம சொல்லிக் கொடுக்குற மாதிரி இன்ஷா அல்லாஹ் நமக்கு அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் நம்ம சொல்லிக் கொடுக்குற மாதிரி படிச்சிங்கன்னு சொன்னால் முடியும். இது ஈஸியாக இருக்கா? ஈஸியாக இருக்கும். எது வரைக்கும்? தொடர்போடு இருக்கிற வரையும். இது நீங்கள் ரெண்டு வாரம் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப டஃப்பாக இருக்கிறது இதுவாக தான் இருக்கும். ஸோ இன்ஷா அல்லாஹ் இருக்கக்கூடிய பாடங்கள் நல்லா தர்கீஸ் பண்ணுங்கள், நல்லா அதை முராஜா பண்ணுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நோக்கத்திற்காக இந்த அரபு மொழி என்கின்ற இந்த பாடத்தை படிப்பதற்குண்டான இந்த லட்சியத்தை கொண்டு இங்கே வந்திருக்கிறோமோ அந்த லட்சியத்தை முழுமையாக நாம் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த வகுப்பை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.